ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய வெயிட் லாஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்த ஒரு வெயிட் லாஸ் சீக்ரெட் drink தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்படி தாங்க நான் இருந்தேன். எழுபத்தி ரெண்டு கிலோவில் ரொம்ப ஓவர் வெயிட்டாக, அதுவும் என்னோடய ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா முப்பது வயசு. ஆனால் நான் எப்படி இருந்தேன்னா ஒரு நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசு உள்ள லேடி மாதிரி தான் நான் இருந்தேன். ஏன்னா என்னோடய உடம்போட ஓவர் வெயிட், தொப்பை அந்த மாதிரியெல்லாம் வந்து இருந்தனால என்னோடய ஃபேஸ்லேயுமே அந்த வயசான தோற்றம் மாதிரி தெரிய ஆரம்பிச்சிது. ஒரு கட்டத்தில் இதுக்கு மேலே நம்மளால் வந்து இந்த வெயிட்டை வந்து நம்ம உடம்பு தாங்காது அப்படின்னு முடிவெடுத்தேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து ஹெல்த் இஷ்யூஸும் வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருக்கட்டும், குனிஞ்சு நிமிர முடியாது, பேக் பெயின், அதுக்கப்புறம் முட்டி வலிக்கிறது, இந்த மாதிரியான ஒரு சில சிம்டம்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. ஓகே, இதுக்கு மேலே வந்து நம்ம வந்து டிலே பண்ணக்கூடாது, இந்த வருஷம் ரெசல்யூஷனாக நம்ம ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய டயட்டு, எக்ஸசைஸ் இதெல்லாமே ஃபாலோ பண்ணேன். என்ன தான் நம்ம டயட் எக்ஸசைஸ் ஃபாலோ பண்ணாலுமே ஒரு சில drink வந்து நம்ம ஸ்பெஷலாக வெயிட் லாஸ்க்குன்னு ரெடி பண்ணி குடித்தோன்னா நம்மளோட உடம்புல உள்ள ஃபேட்டை வந்து அதுவுமே வந்து ரொம்ப வந்து கரைக்கக்கூடிய வகையில் நமக்கு வந்து உதவும். அப்படிப்பட்ட ஒரு ட்ரிங்கை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ரெண்டே ரெண்டு பொருள் தாங்க. என்னதுன்னா காஃபி பவுடர், லெமன். இது வந்து நீங்கள் கூகுள்லேயே வந்து காஃபி வித் லெமன் பெனிஃபிட்ஸ்ன்னு போட்டிங்கனாலே எக்கச்சக்கமாக வரும். ஃபஸ்ட்டு பாயிண்டே வெயிட்டை வந்து லூஸ் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு தான் வரும். நீங்கள் coffee powder, instant coffee powder நீங்கள் எந்த பிராண்டு வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இந்த நெஸ்கஃபேயோட இந்த பிராண்டு தான் நான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கு. உங்களுக்கு ப்ரூவோ அதுக்கப்புறம் இன்னும் என்னென்ன பிராண்டு வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு லெமன், நல்லா பழுத்த லெமன் வந்து எடுத்திருக்கேன். ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா வந்து கொதிக்க விட்ருங்க. நார்மலாக சுடுதண்ணி போல் அந்த மாதிரி கொதிக்க விட்ருங்க. இதை எப்போ குடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திரிச்சோன்னே எம்டி ஸ்டொமக்லேயும் குடிக்கலாம். நைட்டு தூங்கையில் ஒரு கிளாஸ் வந்து நம்ம சாப்பிட்டுட்டு, அதாவது டின்னர் சாப்பிட்டுட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறமா தூங்குறதுக்கு முன்னாடி வந்து நம்ம குடிக்கணும். இடையில எப்போயாச்சும் பசிக்கும் போது டீ, காஃபி இந்த மாதிரி குடிக்கணும்னு தோணுச்சுனாலும் இதை வந்து குடிக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு மூணு நாலு டைம் கூட குடிக்கலாம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ காஃபி பவுடரை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். ஒரு ஸ்பூனே தே போதுமான அளவு. ஒரு ஃபுல் ஸ்பூனும் எடுக்காமல் நல்லா வந்து தட்டிட்டு ஒரு இந்த மாதிரி அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க ஒரு கிளாஸில். அதுக்கப்புறமா ஒரு லெமனை வந்து நான் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கேன். ஃபுல் லெமனும் தேவையில்லை, ஒரு கால் லெமனே போதும். ஆஃப் கூட வேண்டாம், அதுலேயுமே கால் லெமன் அந்த ஓரத்தில் மட்டும் கட் பண்ணியிருக்கேன். விதையை எடுத்துட்டு நல்லா அதோட வந்து பிழிஞ்சு விட்ருங்க. இது கூட வந்து சுகர் ஆட் பண்ணுறது, இல்லை ஒயிட் சுகரு, ப்ரௌன் சுகரு, அதுக்கப்புறமா கருப்பட்டி இந்த மாதிரி ஆட் பண்ணுறதெல்லாம் வேண்டவே வேண்டாம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு குடிக்க கஷ்டமாக இருக்குன்னா தேன், நேச்சுரலாக கிடைக்கிற இயற்கையான தேன் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணி குடிங்க. ஆனால் படிப்படியாக எந்த ஸ்வீட்டுமே ஆட் பண்ணாமல் இருந்தால் தான் நமக்கு வந்து நல்லா வந்து ரிசல்ட்டு கிடைக்கும். நான் வந்து எந்த ஸ்வீட்டுமே ஆட் பண்ணவே மாட்டேன். நான் வந்து ப்ளெயினாக தான் குடிப்பேன்.
ஃபஸ்ட்டு ஒரு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வந்து நமக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது. அது டேஸ்ட்டு அந்த கசப்பு புளிப்புமா இருக்கும். அதை நீங்கள் ரெகுலராக எடுத்து ஒரு ஒரு வாரத்துக்கு கண்டினியூவாக குடிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னு வைங்களேன், அதுவே பழகிடுங்க. சூப்பராக வந்து நமக்கு வந்து வெயிட் ரெடியூஸ் ஆகும். காலையில் ஒரு கிளாஸ், நைட்டு ஒரு கிளாஸ் குடிங்க. நான் வந்து யூஸ் பண்ணி எனக்கு ரிசல்ட் கிடச்சனால உங்களுக்கு.